வணக்கம். akkul கருமையை போக்கும் இயற்கை ஸ்க்ரப். akkul முடியை ஷேவ் செய்வது, வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவது, வியர்வை, அக்குளை சரியாக பராமரிக்காமல் விடுவது போன்ற காரணங்களால் akkul கருமையாகிறது. akkul கருமையை அரிசி மாவு ஸ்க்ரப் மூலம் இயற்கையாகவே நீக்கலாம். அரிசி மாவு இரண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா இரண்டு டீஸ்பூன். இந்த நான்கு பொருட்களையும் நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். அக்குளை தண்ணீரால் நன்கு கழுவி விட வேண்டும். பின்பு கலந்து வைக்கப்பட்ட கலவையை akkul முழுவதும் பூசி மெதுவாக பத்து நிமிடம் ஸ்க்ரப் செய்து குளிர்ந்த நீரால் அக்குளை கழுவ வேண்டும். இவ்வாறு வாரம் இரண்டு முறை செய்து வர akkul கருமை மறைந்துவிடும். அரிசி மாவு அக்குளில் இருக்கும் இறந்த செல்களை நீக்கி அழுக்குகளை வெளியேற்றும். எலுமிச்சை சாறு அக்குளை வெள்ளையாக்கும். பேக்கிங் சோடா அக்குளில் இருக்கும் பாக்டீரியாக்களை அழித்துவிடும். தேன் அக்குளை ஈரப்பசையுடன் வைத்துக்கொள்ளும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.